ஊரில் இருந்து வரவங்களாம் அந்த விஜயவாடாவை பார்த்துட்டு கொஞ்சம் இந்த தண்ணியை பார்த்துட்டு வரவங்களாம் கொஞ்சம் மொல்ல வாங்க. 2 நாள் ஒரு நாள் வண்டி நிறுத்திட்டு கூட வாங்கப்பா. ஏன்னா அங்கே வெள்ளம் அதிகமாக போகுது. வெள்ளம்னா சாப்பிட்ற வெள்ளம் நினச்சிக்காதீங்க, தண்ணி வெள்ளம். விஜயவாடாவில் ரொம்ப டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வண்டி நின்று தான் போகுது. என்ன பண்ணுறது? எல்லாம் பில்லு பூண்டு எல்லாம் அடிச்சுக்கிட்டு போகுது. என்னென்ன அடிச்சுக்கிட்டு போகணுமோ அத்தனையும் அடிச்சுக்கிட்டு போகுதுப்பா. ஆ
அப்புறம் கூட போற முடிவு போச்சு பாருங்க. அங்க பாருங்க.
ஆ எல்லாம் ஊடெல்லாம் முழுகி போச்சு. என்ன பண்ணுறது?
ஊடெல்லாம்.